Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் 1223. பனிஅரும்பிப் பைதல்கொள் மாலை துனிஅரும்பித் துன்பம் வளர வரும்.
பனிஅரும்பிப் பைதல்கொள் மாலை துனிஅரும்பித் துன்பம் வளர வரும்.
பனிஅரும்பிப் பைதல்கொள் மாலை துனிஅரும்பித் துன்பம் வளர வரும்.
முன்பெல்லாம் நான் என் காதலருடன் கூடிக் கழித்திருந்த பொழுதினில் என் முன் நடுக்கத்துடன் நிறமாறி வந்து நின்ற மாலை பொழுதானது இன்று நான் அவரை பிரிந்து உயிர் வாழவே விருப்பமின்றி இருக்கும் இவ்வேளையில் பயமின்றி என் முன் வந்து எனது துன்பத்தை மேலும் மேலும் வளரச் செய்கிறது.